என்னுடைய பேர் ஸ்ரீதேவி. அண்ணாநகர் மலர் காலனிலேருந்து நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். எங்கள் மலர் காலனிலேருந்து பெரும்பாலான மக்கள் வந்திருக்காங்க. ரெஹேனா மேடமோட வந்திருக்கோம் நாங்கள். எங்களுடைய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்துக்கிட்டது. ஒரு மத நல்லிணக்கத்தோட ரொம்ப அருமையாக நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒரு சகோதரத்துவம், எல்லாரோடையும் எல்லா மதத்து மக்களையும் நாங்கள் இங்கே பார்க்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு ஒவ்வொரு பண்டிகையும் வந்து கொண்டாடுறதோட முக்கியமான அம்சமே வந்து சகோதரத்துவம். அதுக்கும் மேலே சொல்கிறதுக்கு அதுதான் இறைமை, சகோதரத்துவம் தான் இறைமை. அந்த இறைமை சகோதரத்துவத்தை இங்கே பரிபூர்ணமாக நாங்கள் பார்க்குறோம். இது எங்களுடைய பாக்கியம் கலந்துக்கிட்டது. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லாத்துக்கும் மேலே உபசரிப்பு, உபசரிப்பு அதாவது நிறைய நிகழ்ச்சிகளை நாங்கள் பார்ப்போம், அந்த நேரம் கடந்து போகும். அந்த உபசரிப்பு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எல்லாரையும் ஒரு நிமிஷம் தான் பேசணும் அப்படின்னு அன்பு வேண்டுகோள், ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பேசணும்னு அன்பு வேண்டுகோள் கொடுத்துருக்காங்க. இது நிறைய நான் எனக்கு தெரிஞ்சு எந்த நிகழ்ச்சியிலுமே நான் பார்க்கல. ஏன்னா பெரும்பாலும் பேசக்கூடியவங்க பேசும்போது நேரம் அதிகமாக போகும். ஆனால் இங்கே வந்து முதல்லயே ரொம்ப அழகாக ஒரு அன்பாக ஒரு ஒரு இனிமையாக ஒரு ஒரு வார்த்தை, குறைவாக பேசுகிறவங்களுக்கு ஒரு பரிசு அப்படின்னு சொல்லி அது நானே கற்றுக்கிட்டேன் புதுசாக. எப்படி வந்து பேச்சாளர் பெருமக்களை வந்து குறைவாக பேச வைக்கிறது, குறைவாக எப்படி பேச வைக்கிறதுன்னு ரொம்ப அழகாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது எனக்கு இன்றைக்கி புதுசாக நான் ஏன்னா நானும் ஒரு கவிஞர், எழுத்தாளர், தமிழாசிரியை. ஆனால் எப்படி வந்து ஒரு கூட்டத்தை வந்து அழகாக கொண்டு போகணும், நிறைய பேர் பெரிய அளவில் மக்கள் கூடுற ஒரு கூடுகையை எப்படி சிறப்பாக நேர மேலாண்மையோடு கொண்டு போகணுங்கிறத இன்றைக்கி தான் நான் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப பெரிய விஷயம் அது. நேர மேலாண்மைங்கிறது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து நான் கலந்துக்கிட்ட எந்த நிகழ்ச்சியுமே நான் வந்து இது வரைக்கும் பார்க்கல. அது எனக்கு இன்றைக்கி வித்தியாசமாகவும் புதுமையாகவும் இருந்தது. அந்த நேர மேலாண்மை வந்து இன்றைக்கி இந்த இஸ்லாமிய சகோதர மக்கள்கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது எனக்கு பெரிய பாக்கியம். மிக்க நன்றி.